Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? டிஃபன் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டிங்களா? நான் இப்போ தான் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். இன்றைக்கி எங்கள் ஊரில் வந்து ஷட் டவுனு, அதனால சீக்கிரமாகவே செஞ்சுட்டேன். பாருங்கள், சட்னி அரைச்சி வச்சுட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சாச்சு. உருளைக்கிழங்கு குருமா கொதிக்குது இட்லிக்கு. சட்னியும் உருளைக்கிழங்கு குருமாவும் இன்றைக்கி டிஃபனுக்கு. சாதம் வச்சு ரசம் ரசத்துக்கு வச்சுட்டேன். சாதம் வைக்கணும், கோவக்காய் இருக்குது, அதை பொரியல் பண்ணணும் மத்தியானத்துக்கு. அப்புறம் இப்போ வந்து நம்மளோட ரொட்டீன் என்னென்னா, வெந்தயம் காலையிலே குடித்தாச்சு. இப்போ வந்து மோர் கொஞ்சம் இது பண்ணி குடிக்கலாம் அப்படின்ட்டு கடைஞ்சிட்ருக்கேன். மோர் கொஞ்சம் கட கடைஞ்சி பாதாம் பிசின் போட்டு குடிச்சிடுவேன். அதுதான் மோர் கடைஞ்சிட்ருக்கேன். நீங்கள்லாம் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் என்ன டிஃபனு? காலையிலையாவது மத்தியானமாவது நான் இந்த மோரை குடிச்சிடுவேன். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். நல்லா கடைஞ்சாச்சு. பாதாம் பிசின் போட்டுக்கலாம். ஒரு கலக்கு கலக்கி குடிச்சிடலாம். இஞ்சி பூண்டு எடுத்து இந்த பாக்ஸில் போட்டு வச்சிடலாம், ஸ்டோர் பண்ணிடலாம். இஞ்சி பூண்டு திந்து மூணு நாலு நாள் ஆயிடுச்சு. அரைக்கலாம் அரைக்கலாம்னா இன்றைக்கி தான் டைம் கிடச்சிச்சு. பாருங்கள், இது கரெக்டாக எனக்கு ஒரு மாதம் வரைக்கும் வரும். அப்புறமா வேணும் போது அரைச்சிக்கலாம். நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுக்குவீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சி வச்சுக்கக்கூடாது, அப்பப்பயே தான் செஞ்சு செ சாப்பிடுவேன் செய்வேன் அப்படின்வாங்க. அது ஒவ்வொருத்தரோட பழக்கம். நம்ம அதுக்கு அதான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழக்கம் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி நான் வந்து எப்பயுமே வந்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்குவேன். கரெக்டாக ஒரு மாதம் வரைக்கும் எனக்கு வரும். அவ்வளோதான் அரைப்பேன், நிறையெல்லாம் அரைச்சி வச்சுக்க மாட்டேன். ஏன்னா திடீர்னு நம்ம எதாவது செய்யணுன்னா நம்ம அப்போது ஒரு டைம் இஞ்சி பூண்டு இருக்காது வீட்டில், அப்போ நம்ம அதை தேடணும். அதனால கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கணும். டக்குன்னு நம்ம எதாவது ஒன்று செய்யணும்னு தோணுச்சுன்னா கூட டக்குன்னு எடுத்து நம்ம போட்டு செஞ்சுக்கலாம். அதுக்காக தான் மோரை குடிச்சிடலாம். மோர் குடிச்சாச்சு. இப்போது தம்பி எங்கே வெளியே போயிருக்கான், டிஃபன் ஆகிடுச்சு. அவன் வந்தோடனே தோசை கேட்டாருனாலும் இட்லி கேட்டாருனாலும் ஊற்றி கொடுக்க வேண்டியது தான் வேலை. காலையில் நீங்கள்லாம் உங்கள் வேலை முடிஞ்சிடுச்சா என்னென்னு எனக்கு சொல்லுங்கள். என் வீடியோ கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ம் என்ன வீடியோ போடவே எனக்கு இன்ட்ரெஸ்ட்டே வர மாட்டேங்குது. எங்களையும் கொஞ்சம் வளர்த்து விடுங்கன்னு கேட்குறோம், ஆனால் வந்து செய்ய மாட்டேன்றீங்க. ம் கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்கப்பா. ஓகே பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?